எத்தனை நாட்கள் ஆனாலும் எங்களை வீழ்த்த முடியாது, ஹமாஸ் திட்டவட்டம். ஹமாஸின் அரசியல் குழு தலைவர் இஸ்மாயில் ஹனியாவின் வீடு மீது இஸ்ரேல் குண்டு வீசி அழித்ததாகவும் அவரது மருமகன் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களை கைது செய்ததாகவும் தகவல்கள் வெளியான நிலையில் அவர் தனது நிலைப்பாட்டை விளக்கியுள்ளார். இது குறித்து அல் ஜசீரா வெளியிட்டிருக்கும் செய்தியில் அவர் கூறியிருக்கும் கருத்துக்கள்: இஸ்ரேலை விரட்டியடிக்கும் திறன் பாலஸ்தீனியர்களுக்கு உள்ளது, அதில் துளியளவும் சந்தேகமில்லை. இந்த போரை நீண்ட நாட்கள் நடத்த வேண்டும் என எதிரி விரும்பினால் அதைவிட அதிக நாட்கள் எங்களாலும் எதிர்த்து நிற்க முடியும். இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலால் தாங்க முடியாத கொடுமைகளை அனுபவித்தாலும் இஸ்ரேலின் சூழ்ச்சிகளுக்கு பாலஸ்தீனியர்கள் பலியாகவில்லை. இஸ்ரேலின் திட்டங்கள் தோல்வியை தழுவியுள்ளன. எந்த ஒரு இலக்கையும் அடைந்து இஸ்ரேலால் வெற்றி பெற முடியவில்லை. கைதிகளை விடுவிக்க உரிய விலையை இஸ்ரேல் கொடுக்க வேண்டும். இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீன் கைதிகளை விடுவித்தால் மட்டுமே நாங்களும் விடுதலை செய்வோம். இந்த போரில் எங்களுக்கு உறுதுணையாக உள்ள பிராந்திய சகோதரர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிராந்தியத்தின் பாதுகாப்பை சீர்குலைக்காமல் அதே நேரம் எங்களுக்காக களத்தில் இறங்கிய சகோதரர்களுக்கு எங்களது சல்யூட்டை உரித்தாக்குகிறேன். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை தொடங்கி 40 நாட்கள் கடந்துவிட்டன. தரைவழி தாக்குதலை தொடங்கி 20 நாட்கள் ஆகிவிட்டன. பல்லாயிரம் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் கொல்லப்பட்டு 30,000 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஆனால் ஹமாஸை ஒழிப்போம், கைதிகளை மீட்போம் என்ற இஸ்ரேலின் 2 இலக்குகளை இன்னும் அடைய முடியவில்லை. தற்போது உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக மக்கள் திரள் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. பல நாடுகள் இஸ்ரேலுடன் உறவை துண்டித்து வருகின்றன. அரபு நாடுகளுடன் உறவை இயல்பாக்கும் இஸ்ரேலின் அரை நூற்றாண்டு திட்டம் தவிடு பொடியாகிவிட்டது. இஸ்ரேலின் பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு சென்று வருகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக கோரி கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. தரைவழி தாக்குதலில் 50க்கும் மேற்பட்ட வீரர்களை இஸ்ரேல் இழந்துள்ளதுடன் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அரசியல் ரீதியாக குறிப்பிடத்தக்க எந்த வெற்றியையும் இஸ்ரேல் பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.